சனி பகவான் வேறு இந்த வருஷத்தில் இடம் மாறி இருக்குது. அதோட தன்மைகள் என்ன? பத்தாம் இடம் மற்றும் நாலாம் இடத்துல ராகுகேது தன்மைகள். இந்த பலன் வந்தவுடனே அடுத்து கடன் அடைத்தல் இல்லை வீடு இடம் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணுறது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நாலாம் அதிபதி, இது கோச்சார ரீதியாக சொல்கிறேன், ஜாதக ரீதியாக சொன்னால் இந்த துல்லியமாக இருக்கும். நாலாம் அதிபதியில் சனி, ஆறாம் அதிபதி செவ்வாய், உங்கள் ராசி அதிபதியாக வேலையெல்லாம் நல்லபடியாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் வர்றது அதெல்லாம் பார்க்கணும். சொந்தக்காரங்க வராங்க, பெரியவங்க எந்திரிக்க முடியல, அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஆண் ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி இது. ரெண்டு அஞ்சுக்குரியவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். சனி பகவான் வேறு இந்த வருஷத்தில் இடம் மாறி இருக்குது. அதோட தன்மைகள் என்ன? பத்தாம் இடம் மற்றும் நாலாம் இடத்துல ராகுகேது தன்மைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் போன வருஷம் தவற விட்டதை சரி செய்ய வேண்டியது ப்ளஸ் நிறையா இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு அடிப்படை நாதமாக இருக்குது. அது என்னென்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. முதல்ல வருமான ரீதியாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. பொருளாதார ரீதியாக செல்வ செழிப்பை அதிகரிக்க வேண்டிய வாழ காலகட்டங்கள். பணம் கையிருப்பு வருகிற கால சூழ்நிலை. பணம் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் எப்படின்னா தொழில் ரீதியாகவோ வீடு ரீதியாக இல்லை வேலைக்கு செல்லும்போது பணத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த பணங்கள் வந்துடும். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சார் ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்போ நீங்கள் வேகப்படுத்துங்க அப்படிங்கிற நிறைய பேருக்கு கொஞ்சம் வேகப்படுத்துங்க, நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வருகின்ற பலன் வந்தவுடனே அடுத்து கடன் அடைத்தல் இல்லை வீடு இடம் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணுறது, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் இடம் வீடு சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற காலகட்டங்கள். அதை முயற்சி பண்ணும் பொழுது இன்னும் வளர்ச்சியாக இருக்கக்கூடியது. அப்போ ஃபஸ்ட்டு இதுதான் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடம் ஒன்றுமே இல்லை, அப்போ வாங்க ட்ரை பண்ணுவாங்க. வண்டி வாகனம் ஒன்று இருந்தால் இன்னும் அதை மாற்றிட்டு இன்னொன்று ட்ரை பண்ணுறது. நாங்கள் மொத்தம் வளர்ச்சியான படிநிலை. ஒரு சிலர்லாம் வீடு கட்டிட்டு வாடகைக்கு விட முடியல, இருக்கிற வீட்டை விற்க முடியல, சொத்தை விற்க முடியல ஒரு சிலர். ஆக மொத்தம் விற்கிறது வாங்குறதுங்கிற ஏதோ ஒரு இது நடந்துருது. குறிப்பாக ஒரு விஷயம் கவனிக்கணும். வீடு இது மாதிரிலாம் வாங்குறீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்குன்னு இந்த தலைவாசல், இந்த அமைப்புள்ள இடங்கள் அப்படிலாம் இருக்குங்க. நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொன்னது என்ன சொன்னேன்னா, அந்த நீளம் அகலம் ஒரு பக்கம் இழுத்து நீளம் அக நீளம் அகலம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, ஸ்கொயராக வாங்க முடியாது, ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், இதான் அமையும் அப்படின்னது. ஒரு சிலருக்கு கார்னர் சைடு தான் வாங்கணும், ஒருத்தருக்கு எக்ஸ்டென்ஷன் ஏரியா இல்லை பைபாஸ் ரோடு ஒட்டி இல்லைன்னா டவுனுக்குள்ளே இப்படிலாம் சொல்ல முடியும். அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அது பார்த்துட்டு வாங்கணும்.
குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நாலாம் அதிபதி, இது கோச்சார ரீதியாக சொல்கிறேன், ஜாதக ரீதியாக சொன்னால் இந்த துல்லியமாக இருக்கும். நாலாம் அதிபதியில் சனி, ராகு இதெல்லாம் சம்மந்தப்படுதுன்னா நம்ம அவுட்டரு எக்ஸ்டென்ஷன் ஏரியா போயிடும். ரயில்வே ட்ராக் அங்கேருந்து பக்கம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்டென்ஷன் ஏரியா அப்படி வரும். இதே இது விதம் குரு சனி அப்படி அந்த மாதிரி வந்தால் ஒரு கோயில், கோயில் அருகில் ஒரு பழமையான கட்டடம் இருக்குது, அது பக்கத்தில் அமையும், ஒரு ஸ்கூல் பக்கத்தில், இப்படிலாம் சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இருக்கிற இடங்கள் இப்படிலாம் பார்த்து வாங்கணும். ரைட், வேலையை பற்றி பேசுவோம். வேலை என்ற இடத்தில் சுப செய்திகள் வருகிற காலகட்டங்கள். ஆறாம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியாக வேலையெல்லாம் நல்லபடியாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் நிறைய குழப்பங்கள். நீங்கள் செஞ்சதுக்கு மற்றவங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போனது என்ன, உங்கள் வேலைக்கு ஒரு பயந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா செவ்வாயெல்லாம் கொஞ்ச நேரத்தில் நீச்சமாக இருக்குது. குறிப்பாக இந்த ஆரம்பத்தில் குரு பயிற்சி நடந்த ஒரு ஒன் ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். இந்த குரு பயிற்சி பலன் இந்த விருச்சிக ராசிக்கு அனுபவிக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஜூலை ஒட்டியிருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா செவ்வாய் மொத்தமாக விலகணும். அப்போ விலகணும்னா வேலையில் ஒரு பொருளாதார எண்ணி ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வேலையில் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையிலே பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் ஏதோ ஒன்று மாறும், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கம்ஃபர்டபுள் ஜோன், அது ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல வேலை செய்யப்போது சந்தோஷமாக இருக்கணும். அந்த மாதிரி அமையக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி, வெற்றி உங்களுக்கு. இன்னொரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சில பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு படிக்கிற யோகம் ஒரு சிலர் இருக்குது. அதோட வேலைக்கு போயிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை விட்டுட்டு நான் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறேன், விட்டு விட்டு ட்ரை பண்ணக்கூடிய காலகட்டம் அல்ல. பேரலாகவே ட்ரை பண்ணுங்கள். படிக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. பன்னெண்டாம் இடத்த குரு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டு ரெண்டு நாலு தொடர்புனால என்ன அம்சம் வருதுன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், இடமாற்றங்கள், ஆதாயம் உண்டு. ஆனால் வேலையில் இருந்துக்கிட்டே பண்ணணும். வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட கம்பெனி இதெல்லாம் சாத்தியக்கூறுகளே. இப்படி ட்ரை பண்ணலாம். இப்போ வேலையில் பாருங்கள். ரைட், இந்த வேலைக்கு போகும்போது ஒன்றே ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஞ்சுங்கிறது மனசை குறிக்கும். அப்போ உங்கள் சிந்தனைகள், சிந்தனை சம்மந்தப்பட்ட கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவரே மூன்றாம் அதிபதி. அப்போ ஆன்லைன் சம்மந்தப்பட்டது எப்போவுமே இன்டர்வியூக்கு முன்னாடி பழுது நீக்கி கொள்ள வேண்டும். அப்போ அப்போனா இப்போ ஒரு சில இதில் ஆன்லைனில் ஜூம் கால்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு கனெக்ட் ஆகாமல் போயிடுச்சு அப்படின்னு வரும். இல்லை கூகுள் மீட். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு டைம் நீங்கள் ட்ரையல் பார்த்துக்கணும். சனிங்கிறது சிறு தடை, ஆனால் வேலை கிடச்சிரும். அந்த தடையை மட்டும் நீக்கிக்கிட்டு பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நான் நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன், அந்த நேரத்தில் இன்டர்நெட் ஸ்பீடு வரல, அது வரல, அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். ரைட், இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணத்துக்கு சரியான காலகட்டங்கள். குரு பார்வை இருக்கும்போது கூட நடக்கல, இப்போ நடக்கும். ஏன்னா அஞ்சில் இருக்கிற சனியோட அம்சம் இருக்குது. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் ஏழு ரெண்டு பதினொன்று திருமணத்துக்குண்டான பாவத்தை கனெக்ட் பண்ணிட்டார்.
திருமணம் அமோகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், உறவில் திருமணம், இந்த மாதிரி நடக்கக்கூடிய காலம். வயது வித்தியாசம்லாம் நம்ம பார்த்திங்கன்னா ஈக்குவல் ஏஜாக இருக்கும். ஒரு வயசு ஒரு மாதம் பெண்களுக்கு கூடமாக இருக்கக்கூட வாய்ப்பு உண்டு. இப்போ ஆண் பெண் இருவருக்கும் மனதுக்கு பிடித்த சந்தோஷமாக இருக்கிற காலகட்டங்கள். நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா மோர் தென் டுவெண்ட்டி செவனுக்கு மேலே நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. பையனும் வெயிட் பண்ணுறாங்க, பொண்ணும் வெயிட் பண்ணுறாங்க. நான் இந்த நிறைய பேர்த்து கேட்குறது கேள்வி என்னென்னா, தொழில் ரீதியாக பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு பார்க்குறீங்க, சரி, வயசு நிற்குமா? குழந்தை பிறப்பு, குழந்தை எப்போ வளர்க்குறது, இதை இந்த ஃபேக்டர் பார்க்க வேண்டியது. டெவலப்மெண்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு திருமணத்தை விட்டுறாங்க அப்படின்னு ஒரு சஜஷன் என்னோடது. உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை பாருங்கள். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு முப்பத்தி நாலு வயதுக்கு மேலே குழந்தை பிறப்பு உறுதி கொடுக்க முடியுமா? ஆணுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவனோட வீரியஸ்தானத்தை அதை அதில் இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கை ரொம்ப வீரியமாக இருக்குமா? அப்போ எவ்வளோ வித்தியாசம். இன்றைக்கி ஒரு ஃபுட்டு அந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்குது. அப்போ எது முக்கியம்? வயது காலத்தில் பதி அறுவடை செய்ய வேண்டிய விஷயம், கொஞ்சம் பார்க்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணத்தை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க. அதை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள், கூட்டு தசை இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிங்க. முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். முகூர்த்த லக்னம் கரெக்டாக அமைஞ்சிட்டாலே முக்கால்வாசி விஷயங்கள் சக்ஸஸ் ஆயிரும். தோஷமுள்ள ஜாதகத்துக்கு முகூர்த்த லக்னங்கள் தேவை. கல்யாணம் கோயில்லையா மண்டபத்திலேயே அதை பார்க்க வேண்டியது. அந்த காலத்தில் கோயில் மண்டபம் செட் ஆச்சு. அப்படி இல்லைன்னா ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா எந்த திருமண வரன் அதெல்லாம் பார்க்கணும். சொந்தக்காரங்க வராங்க, பெரியவங்க எந்திரிக்க முடியல, அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஆண் பெண்ணுக்கு என்ன முகூர்த்த நேரம் கரெக்டு, தாம்பத்திய சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் எப்போ செட் ஆகுது, ரெண்டும் கரெக்டாக மேட்ச் பண்ணிட்டா வாழ்க்கை ஓடிடும். ஆண் பெண் பொருத்தம் பார்க்கும்போது இப்போ தசை நல்லாயிருக்கும், அடுத்து நடக்கிற தசை எப்படி? இப்போ ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த தசை ஆறாம் வீட்டு தசையாக இருக்கும், இல்லை எட்டாம் வீட்டு தசையாக இருக்கும் ஆணோ பெண்ணுக்கோ. இப்போ நிற்குமா? அப்போ அதுக்குண்டான பரிகாரம் என்ன, அதெல்லாம் செஞ்சுட்டு பண்ணணும். கவனமாக பண்ண வேண்டியது திருமணம். ஏதாவது தொழிலில் தோற்றா ஜெயிச்சிடலாம், பிஸ்னஸ் லாஸ் ஆனால் வேறு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். திருமணம்னு போனால் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் வாழ் வீணாக போயிடும், வாழ்க்கையில் பல மாற்றங்கள். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. சரி, பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்குங்க. இப்போ பத்தாவது பத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான், நாலில் இருக்குன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள், புது புது அணுகுமுறைகள் மாற்றம் செய்யக்கூடியது. ஒரு சிலர்லாம் பிஸ்னஸை பாதி இது வீட்டில் வச்சு பண்ணக்கூடியது, தொழில் செய்யும் இடத்தில் விளம்பர பலகைகள், புது அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. பத்தில் கேது பகவான் வந்துட்டாலே என்ன அர்த்தம்னா கோயில் அருகில் இல்லை கோயிலுக்கு வழிபாடுகள் செஞ்சுட்டு டெவலப் பண்ணணும். ஒரு கணபதி பூஜை நான் நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். விருச்சிக ராசிக்கு ஒரு கணபதி பூஜை ஒன்று பண்ணிக்கங்க. கண் திருஷ்டி விநாயகர் வச்சுக்கிறது நல்லது. அப்போ இந்த இடத்துல இத்தனை விஷயங்கள் செய்யணும். பழைய பொருட்கள்லாம் தூக்கி போட்டுட்டு புது பெயிண்ட் அடித்து பண்ண வேண்டியது கடையில்.
வேலை செய்யும் இடத்துல புது புது குதிரை லாடெல்லாம் வைக்க சொன்னேன் நிறைய பேர்த்துக்கு. குதிரை லாடம் வச்சு வழிபடுங்கள். அது ஜாதகம் மொத்த அம்சம் பார்க்கணும். இல்லை பொதுவாக இந்த ராசிக்கு இந்த அம்சம் உண்டு. குதிரை லாடங்கள் வைத்து வழிபாடு செய்தல். ஒரு சிலருக்கு கருடாங்கலாங்க சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சங்கு வைக்க சொன்னேன். அப்போ இண்டிவிஜுவலை பற்றி பர்சன் டு பர்சன் மாறும், இதே ராசியாக இருந்தாலும். அப்போ தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இப்போ என்ன நடக்கும்னா தொழிலில் மாறுதல். இப்போ தொழிலை விடலாமா வேண்டாமா, தொழிலை விட்டு வேலைக்கு போகலாமான்னு ஒரு சிலர், அதாவது பிஸ்னஸ்ஸு. ஒரு சிலர் வேலைக்கு போனாங்க தொழில் ஆரம்பிக்கலாமான்னு ஒரு சிலர். ஆக மொத்தம் அது மாறுதல் எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்போ இந்த கடன் சம்பந்தமாக தொழிலை நடத்த முடியாமல் அவதிப்பட்டவங்க பல பேருங்க. இது நடக்க முடியுமா இல்லையா, இதை லாபம் சமாளிக்க முடியுமா, ரிஸ்க் எடுத்தால் பொழைச்சிருவானான்னு. பொதுவாக லக்ன ரீதியாக பார்க்கும்போது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இதில் பணவரவு ஸ்தானமாக எடுத்து வருகின்ற தசாபுத்திக்கு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மீண்டு வருவீங்க, வரமாட்டீங்க. ரிஸ்க் எடுங்க, வேண்டாம். இல்லை இருக்கிறது மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் பேரில் வேண்டாம், உங்கள் மனைவி பேர், இல்லை பெண் பேரில் வேண்டாம், கணவன் பேரில் குழந்தை, இப்படி மாற்றி ஒன்று டிசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அதை பார்த்துக்கணும். கோச்சார ரீதியாக என்ன சொல்லுது, செய்ய வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு, துணிந்து செய்யுங்க. ரைட் ரைட் இப்போ லாபஸ்தானம், அதில் சனி பகவான் பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் பண்ணும்போது வருகின்ற வருமானங்கள் வரும், கொஞ்சம் தாமதமாக வரும். சனி நீதிமானாலும் கொஞ்சம் டிலே ஆகும். வருகின்ற பணம் டிலே ஆனாலும் டினைடு கிடையாது. அப்போ டினே டிலே கொஞ்சம் இருக்க வாய்ப்புண்டு. அப்போ என்ன பண்ணிக்கணும், ஃபஸ்ட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். அப்போ பணம் வர்றதுக்கு உண்டான இப்போ டியூவில் கொடுக்குறீங்கன்னா முப்பது நாள் கொடுத்துட்டீங்க, இருபது நாள்னு சொல்லிடுறேன், அப்போ தான் முப்பது நாள் தருவாங்க. இதற்கு பரிகாரங்கள் நிச்சயமாக உண்டு, அதை பற்றி சொல்கிறேன். ஜாதக சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ தொழில் ரீதியாக வருமானம் அதிகரிக்க உங்கள் ஜாதக ரீதியாக இன்னும் ரெண்டு கோயில் ரெண்டு கோயில் போயிட்டு வந்தால் டக்குன்னு பணம் பண ரீதியாக தொழில் ரீதியாக டெவலப்மெண்ட் ஆயிரும். ஃபஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டிய அம்சம் அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில், மதுரை மதுரை சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய அம்சம் உண்டு. ரெண்டாவது முக்கியமாக பெருமாள் குழந்தை வடிவத்தில் இருக்கிற விஷ்ணு அவதாரம் உள்ள கோயிலுக்கு சென்று வர வேண்டும். இதுதான் லிங்க்கு. இப்போ இது எங்கே இருக்குது? குருவாயூர், உடுப்பி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் இது போயிட்டு வரக்கூடிய காலகட்டங்கள். இப்போ பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள், அதோட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது பயனுள்ளதாக இருக்கும். சொத்து சம்மந்தமாக சேர்க்கலாமா? சொத்துக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு. சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனை தான் ஃபஸ்ட்டு பேசும்போதே சொன்னேன். சொத்து விற்கிறது வாங்குறதுக்கு உண்டான காலகட்டங்கள் உண்டு. பிரிந்த குடும்பங்களை ஒன்று சேர்ற காலகட்டம், ரொம்ப நாள் பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேர்றது. ஹெல்த் வைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைவு பண்ணுறேன். தாய் தந்தையரின் உடல்நிலை சீராகும் காலகட்டம். ரொம்ப நாளாக தாயோட பிரச்சனை, தாய்க்கு உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு மாறி மாறி பண்ணது இந்த ராசி. தாயின் உடல்நிலைகள் சரியாகும் காலகட்டம். தந்தையுடன் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடியது. ரொம்ப நாள் பொதுவாக தந்தை மகன் ரிலேஷன்ஷிப்பே இவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஒரு சிலர்கள் தந்தை இல்லை அப்படிம்பாங்க, தந்தையோட டச் இல்லைம்பாங்க.
இருந்தாலும் சரியாக பயன் இல்லைம்பாங்க அந்த மாதிரி. ஆனால் இப்போ தான் ரிலேஷன்ஷிப், தந்தை மகன் உறவுகள் நீடிக்கும் காலகட்டங்கள். தந்தை என்ன தொழில் செய்தோ அதே தொழில் செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் வருகிற காலகட்டம். இப்போ குல அஞ்சில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவான் செல்லும் பொழுது முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட வழிபாடு, முன்னோர்கள் படங்கள் ஃபோட்டோக்கள் வச்சு வழிபடுறதா இருக்கும். அடுத்து அவங்களுக்கு திதி கொடுக்கறது, இது மாதிரி சிந்தனைகள் வருகிற காலகட்டங்கள். உயில் சொத்து சம்மந்தப்பட்ட, உயில் இறந்தவர் சொத்து, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். இதை பார்க்கலாம். உங்களோட குழந்தைகள், குழந்தை குழந்தை பிறப்புக்கு சின்ன மருத்துவம் பார்க்க வேண்டிய உண்டு. குழந்தை பிறப்பு உண்டு, சின்னதாக கொஞ்சம் செக்கப் பண்ணிக்க வேண்டிய காலகட்டங்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை தேவை. சரி, உங்கள் பொதுவாகவே இந்த இவங்களுக்கு குழந்தை சம்மந்தமாகவே இந்த ராசி ஒரு அறுபது வயசு இருக்காங்கன்னா, என் குழந்தை கல்யாணம் ஆகுமா, என் குழந்தைக்கு வேலை கிடைக்குமா, என் குழந்தைக்கு ஒரு செட்டில்மெண்ட் இருக்குமா, இதே கொஞ்சம் மீடியமான குழந்தைக்கு படிப்பு, சொத்து, இதே ஆக மொத்தம் குழந்தை சம்மந்தப்பட்ட சிந்தனையே ஓடிட்டுருக்கு. ஆக மொத்தம் நல்லபடியாக இருக்கும், தைரியமாக சொல்லலாம். ரைட். இப்போ பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். இப்போ ராசி எண்களாக ஒரு சில எண்கள் பயன்படுத்த, ரெண்டாம் நம்பர் இப்போ அடிக்கடி பயன்படுத்த வேண்டும். மூணாம் நம்பர் வேண்டாம். அப்போ ரெண்டு ஆறு, பொதுவாக ஆறுலாம் இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் ரெண்டு ஆறு மற்றும் குறிப்பாக நாலாம் நம்பர் பயன்படுத்தி பாருங்கள், யோகத்தை கொடுக்க வல்லது. ரைட். பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், அதை கொஞ்சம் பயன்படுத்தி வேகப்படுத்துங்க. வேகமாக பண்ணால் இன்னும் டெவலப் ஆயிரும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.